எங்க ரீசார்ஜ் பண்ணலயா நான் அந்த ஆம்பிராய்டை ஏய் நைட் டைன்னும் தூங்குறதை படம் பார்த்துக்கிட்டு என்னையும் பண்ணிட்டு இருக்கேன் என்ன நெட்ஃப்ளிக்ஸ் உனக்கு என்ன என்னன்னா என்ன நெட்ஃப்ளிக்ஸ் எவ்வளோ அது ரீசார்ஜ் பண்ண போகிறீங்களா என்ன மச்சான் என்னை பார்த்து எந்த கேள்வி கேட்குறீங்க சிலீப் பாய் அதானே பார்த்தேன் எல்லாத்துக்கும் காண்டாக்ட் இருக்கு சரியா

அதெல்லாம் நிறைய செலவாகும்மா அதான் அம்மா சீதம் நிறைய குத்து விட்டுதுல்ல இப்போதை வேணா ஸ்டவ் மட்டும் வாங்கிக்கோங்க சரி அந்த ரூம்ல இப்ப எப்படி கெஸ்ட் வந்தாங்கன்னா ஒரு பெட்டோ கட்டிலும் வாங்கி போட்டுடலாமா கெஸ்ட் வரவங்க ஒரு நாள் ரெண்டு தான் தங்க போறாங்க அவங்களுக்கு எதுக்கு கட்டுடலாம் பெசாம ரெண்டு பாய் வாங்கி போடுவீங்களா அதை விட்டு கட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கான் அப்ப என் வீட்டு சைட்ல எல்லாம் வந்து கீழே படுக்கணுமா சிக்கன் பேர்லாம் ஏதோ லூசத்தனமா உளறிட்டு இருக்கான் நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் எங்க அண்ணாவை எதோ சொல்லிட்டே இருக்கீங்க உங்களுக்கு பிடிக்கலாம் சொல்லுங்க நான் எங்க அண்ணன் கூட போயிடுறேன் நிறுத்து நித்து நித்து இப்போ எதுக்கு நீ கோவப்படுற உங்க அண்ணன் பேசலாம் கரெக்டா சொல்லு நம்ம வீட்டில் வந்து இது பண்ணு அது பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கான் அவன் பண்றதுலாம் கரெக்ட்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்கான் அவன் தப்பு தானே ஏதாச்சும் பண்ணுங்க போங்க மாப்பிளா நீங்க வாங்க ஒரு நிமிஷம் எனக்கே தெரியுது மாப்பிளா எல்லாரும் என்ன மாதிரியே இருக்குன்னு நினைக்கிறது என் தப்பு தான் ஆனால் சின்ன வயசுலேருந்து சிக்கனமா செலவு பண்ணி பழகிட்டேன் மாப்பிள நீங்களே சொல்லுங்க நான் என்ன பண்றது இல்ல இல்ல அதுக்கு உங்க மேல நான் எதுவும் தப்பு சொல்லல என்கிட்ட யாரும் இந்த மாதிரி பேசினது இல்லையா அதான் ஒரு மாதிரி இருந்துச்சு நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க சரி கீழே ஏதோ பொருள் வாங்குறது பேசிட்டு இருந்தீங்களா எப்படி வாங்குவீங்க இஎம்ஐ அப்ளை பண்ணிடலாம் அபராமாப்ளே தங்கச்சி ஏதோ ஏ மேல கிராட் பாஸ்ல கோமா பேசிடறோம் அதலாம் மனசுல வச்சுக்காதீங்க அதெல்லாம் ஒண்ணு சாய் நான் வரமாட்டேன்

எங்க மல்லிக சாமால காலி ஆயிடுச்சு ஷாப்பிங் போலாமா மேகனா போய் சென்ட் பண்ணும் போ நீங்களும் வாங்க போ சரி நான் கிளம்புறேம்மா அப்புறம் இதாக பேசிடுந்தீங்களா பொருள்லாம் வாங்கணும் அதெல்லாம் நானே ஆர்டர் பண்ணிட்டேன் இந்த வீக்கெண்டுக்குள்ளே வந்துடும் உங்களுக்கு இதுக்கு இதெல்லாம் தேவையில்ல நான் பார்த்துக்கிற வீடு கடா இதில் இருக்குது அதெலாம் பரவாயில்லமாப்பிளா சரி இந்த இஎம்ஐயில் வாங்குறது கடன் வாங்கி வாங்குறது அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம் ஆ நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக காசு எடுத்து வச்சு பொறுமையாக வாங்கிக்கலாம் ம் நான் கிளம்பா வச்சா ஒரு நிமிஷம் ஊரில் இன்னும் பெருசாக வேலை இருக்க போகுது இன்னொரு சரி ஓகேமாப்பிளா சும்மா ஒரு வார்த்தை கிட்டே என்னடி உடனே போயிட்டேமா திருந்த மாட்டேன்ல சரி விடுங்க ஒரு நாள் தானே